எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா chembu kilangu கொஞ்சம் நட்டு வச்சுருந்தாங்க. அதை பிடுங்கி இருந்தாங்க, எனக்கும் கொஞ்சம் தந்தாங்க. அதை இன்னைக்கு நம்ம வேக வச்சு சாப்பிடலாம், ஓகேவா? சேம்பு கிழங்குன்னு நாங்கள் சொல்லுவோம். சில இடங்களில் இதை வந்து சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால நிறைய மண் இருக்குது. நல்லா நாலஞ்சு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு அதை மூடி போட்டு வேக வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இதுக்கு சம்மந்தி தாங்க ஸ்பெஷலு. எங்கள் வீட்டில் சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து பச்சை மிளகு, உள்ளி, பூண்டு இதெல்லாம் சுட்டு ஒரு சம்மந்தி ரெடி பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். எவ்வளோ கிழங்கு வேணாலும் சாப்பிடலாம், அப்படி இருக்கு. நம்ம இன்னைக்கு அந்த சம்மந்தி ரெடி பண்ணலாம், ஓகேவா? நானும் அது முதல்ல பச்சை மிளகு, உள்ளி, பூண்டு இதெல்லாம் தனித்தனியாக சுட்டு எடுத்துக்கிட்டேன். கிழங்கு வந்திருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தா போதும், உள்ளே போயிருந்தா கிழங்கு வந்திருக்குன்னு அர்த்தம். எங்கள் சின்ன உரல்ல பச்சை மிளகா, உள்ளி, பூண்டு இதெல்லாம் சுட்டு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு சுள புளி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இனி கிழங்கு வந்திருக்கான்னு பார்த்துடலாம். கிழங்கு வந்துடுச்சு. இனி எடுத்து ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த chembu kilangu, காய்ச்சி கிழங்கு, செரு கிழங்கு, மரச்சீனி கிழங்கு, சீனி கிழங்கு இதெல்லாம் தாங்க ஸ்நாக்ஸாக இருக்கும். கிழங்கையும் உரிச்சு சம்மந்தி கூட வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.